Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
வணக்கம். Ullatchi Arasu செய்திகள் வாசிப்பது சரவணன். இன்று அட்சய திருதியை முன்னிட்டு தங்கம் விற்பனை கோவையில் மந்தமாக இருப்பதால் தங்க நகை வியாபாரிகள் அதிருப்தி அடைந்துள்ளனர். இன்று அட்சய திருதியை முன்னிட்டு தங்கம் வாங்கினால் மேலும் மேலும் தங்கம் சேரும் என்ற ஐதீகத்தின் அடிப்படையில் ஏராளமானோர் இன்றைய தினம் தங்கத்தில் முதலீடு செய்வதை வழக்கமாக கொண்டுள்ளனர். அந்த வகையில் இன்று பல்வேறு தங்க நகை கடைகளிலும் ஏராளமான டிசைன்களில் தங்க ஆபரணங்கள் விற்பனைக்கு வந்துள்ளன. குறிப்பாக கோவையில் வழக்கமாகவே அட்சய திருதியை நாளன்று தங்க நகை கடைகளில் கூட்டம் அலைமோதி காணப்படும். ஆனால் இன்று தங்கத்தின் விலை அபரிதமாக உயர்ந்துள்ளதால் பெருவாரியான நகைக்கடைகள் காலியாகவே காட்சியளிக்கின்றன. தங்கம் விலை வரலாறு காணாத உச்சத்தை அடைந்துள்ளதால் தங்கம் வாங்கும் வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கையும் காலை முதல் குறைவாகவே காணப்படுவதால் வியாபாரிகள் அதிருப்தி அடைந்துள்ளனர். வழக்கத்தை விட வாடிக்கையாளர்கள் எண்ணிக்கை குறைவாக இருந்தாலும் இன்று மாலைக்குள் எதிர்பார்த்த அளவில் விற்பனை நடைபெறும் எனவும் அவர்கள் நம்பிக்கை தெரிவித்துள்ளனர். அதேபோல் இன்று தங்கம் வாங்கினால் அடுத்தடுத்து சேரும் என்ற அடிப்படையில் தாங்கள் நகை வாங்க வந்துள்ளதாகவும் ஒரு குண்டுமணி அளவிலாவது தங்கம் வாங்க வேண்டும் என்ற எண்ணத்தின் அடிப்படையிலேயே கடந்த பதினைந்து நாட்களுக்கு முன்னதாகவே தங்கத்தை முன்பதிவு செய்து தற்பொழுது வாங்கி இருப்பதாகவும் வாடிக்கையாளர்கள் மகிழ்ச்சியுடன் தெரிவித்தனர்.